இளந்தமிழ் சார், நான் வந்து கேள்வி என்னுடைய முன்னுரையில அமைஞ்சிட்டு சார், நீங்கள் சொல்லுங்கள் சார்.
தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்டு தர்பாரை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த விளம்பர திமுக எந்த விதமான முன்னறிவிப்பும் இன்றி இப்படி கிட்டத்தட்ட 112% இந்த வரைபட அனுமதி வாங்குவதற்கான கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறாங்கன்னு சொன்னா, ஏற்கனவே இந்த விளம்பர திமுக அரசு எப்படிப்பட்ட அநியாயமாக பல்வேறு கட்டணங்களை விலைகளை உயர்த்தி இருக்கிறது என்பதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் வலைத்தள பதிவுல மிகுந்த அக்கறையோடு மக்களுடைய வேதனையை பிரதிபலிக்கின்ற மாதிரி திமுக உடைய இந்த பித்தலாட்டத்திற்கும் இவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியத்திற்கும் தலையிலே குட்டு வைப்பதை போல் பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு அவங்க ஒரு அறிக்கையை கொடுத்து இந்த கட்டண உயர்வை உடனடியாக முற்று முழுதாக திரும்ப பெற வேண்டும் அப்படிங்கிறதை வலியுறுத்தியிருக்காங்க. இதுல திமுக செய்யக்கூடிய இந்த அட்டூழியத்தை பார்த்தீங்கன்னா, அதை கூட புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய பதிவுல சொல்லியிருக்காங்க. பால் விலை, பஸ் கட்டணம், மின் கட்டணம், பதிவுத்துறையில பதிவு கட்டணம், அந்த பதிவு செய்யக்கூடிய சொத்துக்களுடைய வழிகாட்டு மதிப்பு உயர்வு, தொழில் வரி எல்லாத்தையும் உயர்த்தி இந்த மக்களை வஞ்சித்து கழுத்தை நெரிப்பதை போல் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் என்பது வரி வசூல் செய்துதான் இந்த மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றணும் என்பதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இப்படி தொடர்ந்து ஒரு ஈவு இரக்கம் இல்லாத வகையில பல மடங்கு அதிகரிக்கும் பொழுது இந்த உயர்த்தப்பட்ட வரி தொகை, இதனால் வரக்கூடிய வரி வருவாய் மக்களுக்கு என்னவாக திரும்பி வருதுன்னு பாருங்க. நீங்க கண்களை மூடிக்கொண்டு இந்தியாவிலேயே இரண்டாவது அதிகமாக வரி செலுத்தக்கூடிய மாநிலம் நாங்கள் தான் என்று சொல்லி மத்திய அரசாங்கத்தை நோக்கி எங்களுக்கு என்ன தர்றீங்க நீங்க திருப்பி கேட்கிறீங்களே, அதே கேள்வியை நாங்க கேட்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் திமுக பார்த்து கேட்கிறோம், நீங்க வரி வசூல் செய்றீங்க, மின் கட்டணத்தை ஏத்துறீங்க, உங்களுக்கு தடையில்லாத மின்சாரத்தை கொடுக்கறதுக்கு துப்பு இருக்கா? அல்லது மாநகராட்சி பகுதியில நகராட்சி பகுதியில சாலை தெருவிளக்குகள் சரியா இருக்கா? குப்பை ஒழுங்கா அள்ளுறாங்களா? குப்பையை மக்கள் கொண்டு வந்து போடுவதற்கு அந்தந்த பாயிண்ட்ல நீங்க டஸ்ட்பின்கள் வைத்திருக்கிறீர்களா? அந்த வண்டி போல பெரிய அளவுல வைக்கக்கூடிய பின்னுக்கு தட்டுப்பாடு, மக்கள் காலியாக இருக்கிற இடத்துல குப்பையை விசிறி அடித்துக் கொண்டு போவதை அன்றாட காட்சியா பாக்குறோம். இதனால வரக்கூடிய சுகாதார கேடு, இதெல்லாம் எதுலையுமே அக்கறை இல்லை. இன்றைக்கு திமுக அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் மகனை துணை முதல்வராக்குவது எப்படி, அது வலுத்து இருக்கிறதா பழுத்து இருக்கிறதா என்று எதுகை முனையில பேசி மக்களின் வயிற்றெரிச்சலை வாரி கொட்டி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த மாதிரி இவர்கள் செய்து கொண்டிருந்தால் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். அதற்கு மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைத்தள பதிவுல குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த கொடுமை என்பது ஏழை எளிய சாமானிய மக்கள் வீடு கட்டுகின்ற கனவை தகர்த்து எறியக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு 1000 சதுரடியில் ஒரு கட்டடத்துக்கு அனுமதி வாங்கணும்னா 1,00,000 ரூபாய் அதுக்கு நீங்க கட்டணம் கட்டணும்னு சொல்லிக்கொண்டு, இதை நாங்கள் எதுவும் உயர்த்தவில்லை, நாங்கள் கட்டணத்தை மறுசீரமைப்பு செய்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். நான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்களின் சார்பில் ஒரு சாமானியனாக ஒரு எச்சரிக்கை விடுக்க விரும்புகிறேன். நீங்கள் கட்டணத்தை ஏற்றிக்கொண்டு மக்களை ஏமாற்றி மறுசீரமைப்பு செய்திருக்கிறோம், மின் கட்டணத்தை மறுசீரமைப்பு செய்திருக்கிறோம் என்று சொன்னால் மக்கள் உங்களை மறுசீரமைப்பு செய்து நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்புகின்ற நாள் மிக தொலைவில் இல்லை என்பதை என்னுடைய முதற்கட்ட கருத்தாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தோழர் இளந்தமிழ் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. நம்ம நிறைய பேச போகிறோம். முதல் கட்ட கருத்து வருந்தக்குரிய கருத்து, ஆச்சரியத்துக்குரிய கருத்து, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பதபதைக்கக்கூடிய கருத்து. நம்முடைய அம்மையார் சசிகலா அம்மையார் அவர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ரெண்டாவது நிறைய பேச போகிறோம். இளந்தமிழ், நாம் இப்போ இந்த நிகழ்ச்சியை உணர்வுபூர்வமாகவே நடத்தி கொண்டிருக்கோம், மக்களின் குரலாக. இளந்தமிழ்கிட்ட சசிகலா அம்மாவுடைய இந்த இதில் அவங்க ஒரு வேண்டுகோளாக வைக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்களை வதைத்தது போதும்பா, இனி எஞ்சியிருக்கும் ஆட்சி காலத்திலாவது இந்த மக்களை வஞ்சிக்காமல் அவர்கள் நலனை கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்படணும் அப்படிங்கிறாங்க. ஏழை எளிய மக்கள் யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாத இந்த அனுமதி கட்டணத்தை, வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதி கட்டணத்தையாவது திமுக தலைமை நீங்கள் விளம்பர அரசு உடனே திரும்ப பெறணும் அப்படின்ட்டு ஒரு அவாவோடு அரசுக்கு ஒரு பரிந்துரை வைக்கிறாங்க. நாங்கள் நிறையவே பேசணும். நான் அந்த கேள்வியோடு என்ன செய்வது இளந்தமிழ் சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம பல விவாதத்தில் பேசியிருப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்து, அது அவர்கள் கொடுக்கக்கூடிய பேட்டியாக இருந்தாலும் சரி, அறிக்கையாக இருந்தாலும் சரி, அவருடைய சுற்றுப்பயணத்தில் மக்களிடையே பேசும்போதாக இருந்தாலும் சரி, மிக யதார்த்தமாக மக்களுடைய பிரச்சனைகளை எதிர்கொலிக்கக்கூடிய அந்த தன்மையை நம்ம பார்க்கலாம். இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இந்த அனுமதி கட்டண உயர்வு பார்த்தீங்களா, இதை பொறுத்த அளவுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, 112% நீங்க ஏற்றிருக்கீங்களே, ஒரு சாமானிய மக்கள் எப்படி வீடு கட்டுவாங்க, அவங்க இனிமே வீடே கட்ட முடியாதோ என்ற ஒரு ஏக்கத்துக்குள்ள, கவலைக்குள்ள, அச்சத்துக்குள்ள போயிருக்காங்கன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு தாய் உள்ளத்தோடு யதார்த்தமாக ஏழை எளிய மக்களினுடைய நிலைமையை தெரிந்த ஒரு தலைவர் வெளிப்படுத்தக்கூடிய தன்மைன்னு பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்ப எப்படியோ திக்கி திணறி இந்த அனுமதி கட்டணத்தை கட்டி அந்த வரைபட அனுமதியை பெற்று வீடு கட்ட தொடங்கினால், நீங்க கூட குறிப்பிட்டீங்க போன சுற்றுல, வீட்டுக்கு முன்னாடி கட்டுமானத்துக்கான பொருட்கள் வந்து இறங்குனா திமுக கட்சிக்காரங்க கவுன்சிலர் எல்லாம் வந்து நின்று எப்படி வசூல் போடுறாங்க.
ஆமாம், ஆமா ஆமா.
ஒரு 1000 சதுரடி 1000 சதுரடி கட்டுறதுக்கு தான் மக்கள் தவியா தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா விருந்தினர்களும் சொன்னாங்க, காலம் பூரா அவங்க உழைத்து ஒரு சின்ன கனவு நமக்கான ஒரு அடையாளமாக நம்மளுடைய வருங்கால சந்ததிக்காக மகனுக்கோ மகளுக்கோ ஒரு வீடு கட்டி கொடுக்கலாம். அந்த எண்ணத்துல மண்ணள்ளி போடக்கூடிய இந்த அரசாங்கத்திற்கு யார் என்ன தண்டனை எப்போது கொடுக்க போகிறார்கள்னு நம்ம வந்து ரொம்ப ஒரு வேதனையோட பார்த்து கொண்டிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
தொடர்ந்து திமுக இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி வார்த்தைகளில் வந்து இனிப்பு தடவி பேசி மக்களை ஏமாற்றி ஆதாயம் தேடக்கூடிய இந்த அவலத்தை புரட்சித்தாய் சின்னம் அவர்கள் தந்த எக்ஸ்தல பதிவுல அழகா குறிப்பிட்டிருக்காங்க. சொற்ப வருமானத்தை வைத்து இருக்கக்கூடிய வரி வருவாயை வைத்து தமிழ்நாட்டில் மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை வாரி கொடுத்தவர் மறைந்த முதல்வர் நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். உங்களுக்கு ஏன் அந்த திறமை இல்லை? மக்கள் மீது ஏன் அக்கறை இல்லாமல் இப்படி போறீங்க? இந்த அளவுக்கு மக்களை நீங்க நசித்துக் கொண்டே இருந்தால் இந்த நாடு எப்படி வளர்ச்சி பாதையை நோக்கி போகும்? இந்த மக்கள் எப்படி தங்களை வந்து நிலைநிறுத்திக் கொள்வது? ஏற்கனவே கட்டுப்பாடு இல்லாமல் விஷம் போல் ஏறி கொண்டிருக்கக்கூடிய விலைவாசி, இதனால வந்து மக்கள் வீடு கட்ட போறதுக்கு வாங்கக்கூடிய பொருட்கள், கட்டுமான பொருட்கள்லாம் எங்க விலை எவ்வளவு அதிகமா ஏறி இருக்கிறதுன்னு நம்ம பார்க்கிறோம். இதுல இந்த சுமையை ஏற்றி வைத்தால் திமுக அரசாங்கத்தினுடைய நோக்கம் தான் என்ன? நீங்க ஏற்கனவே நம்ம ஏராளமான விமர்சனங்கள் இருக்கு. இந்த ஆளும் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் எவ்வளவு ரியல் எஸ்டேட் நிறுவனங்களை நடத்தி எத்தனை ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை தமிழ்நாட்டில் வாங்கி போட்டு வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கார். இப்ப அவங்க மட்டும் பிழைத்தால் போதுமா? நீங்க ஏன் இந்த மக்களை இப்படி வந்து வசக்கி எடுக்கிறீர்கள் என்பதை பல்வேறு விதமாக தன்னுடைய அந்த எக்ஸ்தல பதிவுல புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப தனிநபர்களை மட்டும் அது பாதிக்குதா, இல்ல கட்டுமான நிறுவனங்கள் வீடு கட்டினா அதை வாங்க போகக்கூடிய சாமானியர்கள், மிகப்பெரிய பணக்காரர்களை பத்தி பிரச்சனை இல்லை, சாமானியர்கள் மிக அதிகமாக வாழக்கூடியவர்கள் எத்தனை கோடி பேர் பணக்காரங்க இருந்துட போறாங்க? சில ஆயிரம் பேர் இருப்பாங்க தமிழ்நாட்டுல மிகப்பெரிய செல்வந்தர்களாக. இது ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை, அவர்களுடைய கனவை சிதைக்கக்கூடிய மோசமான நடவடிக்கையா இருக்கு. இப்ப திமுக இன்னொரு திருட்டுத்தனத்தையும் செய்வதாக நான் பார்க்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே ரூரல் லோக்கல் பாடிக்கும் அர்பன் லோக்கல் பாடிக்கும் வேறு வேறு கட்டங்கள்ல தேர்தல் நடந்தது. இப்போ இவங்க என்ன செய்யலாம்னு நினைக்கிறாங்கன்னா, ரெண்டு தேர்தலையும் ஒன்றாக நடத்த போகிறோம் என்ற போர்வையில் இப்ப டிசம்பர்ல வரக்கூடிய தேர்தலை வந்து ஒரு ஜியோ போட்டு அவங்களுடைய அந்த ஆயுட்காலத்தை நீட்டிப்பு கொடுத்து விட்டு பின்னாடி பார்த்து கொள்ளலாம், தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற தேர்தல் பின்னாடி பார்த்துக் கொள்ளலாம் என்று ஒத்தி போடக்கூடிய ஒரு களவாணித்தனம் நடப்பதாக நான் பார்க்கிறேன். அப்போ உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது, மக்களுக்கு வந்து தெருவிளக்கு சரியா போடணும், பாதாள சாக்கடைக்காக நம்ம தோண்டின சாலைகளை ஒழுங்கா போடணும், குப்பையை ஒழுங்கா அள்ளணும், சுகாதார பணிகளை பார்த்துக் கொள்ள வேண்டும், மக்களை வரியை போட்டு நம்ம வந்து சுமையை ஏற்றக்கூடாது என்ற அச்சம் தேர்தல் வந்தாலாவது இவங்களுக்கு வரும். இப்ப அதையும் அவர்கள் தள்ளி போட போகிறார்கள். இந்த உள்ளாட்சி அமைப்புகளினுடைய அந்த ஆயுட்காலத்தை நீடித்து மேற்கொண்டவர்களுடைய கொள்ளையை தொடர்வதற்கு துணிச்சலாக இப்படி தொடர்ந்து இவங்க வந்து உள்ளாட்சி அமைப்புகளினுடைய வரியையும் மற்ற கட்டணங்களையும் ஏற்றுக்கொள்கிறார் என்பதை பார்க்க வேண்டியது இருக்கிறது. இதில் குறிப்பா நான் சொல்ல வேண்டியது வள்ளுவனுடைய வாக்கு, ஏற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. நீங்க எப்படி பணம் உருவாக்க வேண்டும், இந்த உருவாக்கிய செல்வத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும், அதை எந்த வகையில செலவழித்து இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று பார்ப்பதுதான் ஒரு தகுதியான அரசு என்று 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தகுதியற்ற, திக்குமுக்கு தெரியாமல் அலையக்கூடிய திராணியற்ற, நிர்வாகத்திறனற்ற அரசாங்கத்தை பற்றி வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்பதைத்தான் நான் பார்க்கிறேன்.
ஒட்டுமொத்தமாக இன்றைய நடத்திய விவாதத்தினுடைய கருவாக நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
இந்த கட்டண அனுமதி, அதாவது வரைபட அனுமதி கட்டணத்தை இப்படி 112% மேல உயர்த்தினது மாத்திரமல்ல, பால் விலை, மின் கட்டணம், பஸ் கட்டணம், பதிவு கட்டணம், தொழில் வரி போன்ற எல்லா, தண்ணீர் வரி போன்ற எல்லா வரியையும் உயர்த்திய திமுக ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோடு நடந்து கொண்டிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்னால சர்வாதிகார மனப்பான்மையோடு நடந்து கொண்ட வங்காளதேசத்துல என்ன நடந்துச்சுன்றதை நம்ம பார்த்தோம். இது மக்கள் அமைதியாக இருக்கிறார்கள், நம்ம பெரிய வலிமையா இருக்கிறோம் என்று நினைத்து ஆட்சியாளர்கள் ஆட்டம் போட்டால் அந்த ஆட்டத்தை முற்றுப்புள்ளி வைப்பதற்கு மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்பது ஒன்று. அதே போல இந்த மாதிரியான ஒரு சர்வாதிகாரம் போக்கு தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு விருந்தினர்கள் குறிப்பிட்டதை போல எதிர்கட்சி வலிமையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அதற்கான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இல்லாம இருக்குது.
நிச்சயமாக
இது தற்காலிகம்தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் அதற்கு உண்டான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மிகுந்த தாயுள்ளத்தோடு யதார்த்தமாக எந்த விதமான படோடாவும் ஆடம்பரமும் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் எப்படி இந்த அறிக்கைகள்ல எக்ஸ்தல பதிவுல இந்த பிரச்சனைகளை சுட்டி காட்டுகிறார்களோ, அரசியலுக்காக லாவணி பாடிக்கொண்டிருக்காமல் தேவையான விஷயத்துக்கு மட்டும் தன்னுடைய குரலை எழுப்பக்கூடிய அந்த தன்மையோடு இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து கழகத்தை ஒன்றுபட வைத்து திமுகவுக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பதுல எந்த ஐயமும் நமக்கு தேவையில்லை.
நிச்சயமாக ரைட்,
ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடி கொண்டாட்டம் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு திமுக ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது.
ரைட்,
இது மிக விரைவில் ஒரு முடிவுக்கு வரும்.
எடுத்துக்கொள்கிறேன்.
இந்த 2 ஆண்டு காலம் இன்னும் நமக்கு ஆட்சி மிச்சம் இருக்கிறது என்று அதாவது அவர்களுடைய கவனம் பூரா இன்றைக்கு உள்கட்சியிலே எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரியும். மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன்லாம் எவ்வளவு நொந்து போயிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
உதயநிதியை துணை முதல்வர் ஆக்க வேண்டும் என்பதுல தான் மு.க. ஸ்டாலின் அவரை சுற்றி இருக்கிறவர்களும் அவர்களோட குடும்ப பிரச்சனையால தமிழ்நாடு இன்றைக்கு பாதிப்புல நொந்து போய் இருக்கிறது.
நன்றி.
அது கோரிக்கை வலுத்திருக்கிறது என்று கேட்டா வலுத்திருச்சு பழுக்கல் என்றாரு.
ரைட்.
அது பழமாக இருந்தால்தான் அது வந்து பழுக்கும்.
நிச்சயமாக நிச்சயமாக. ஆமாம்,
நீங்க வந்து மாங்காயை வைத்திருந்தால் அது மாங்கனியாக வந்து பழுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்க தேங்காயை வைத்துக் கொண்டிருக்கிற அது ஒருபோதும் பழுக்க போவதில்லை.
எடுத்துக்கிறேன். ரைட்.
உங்கள் கனவு பலிக்காது. 2 ஆண்டுகளில் மக்கள் உங்களை நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்புவார்கள் என்பதுதான் என்னுடைய நிறைவான கருத்து.
நன்றி இளந்தமிழ், ரொம்ப சிறப்பாக இந்த கருத்தை சொன்னீங்க.